Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஆங்கில புத்தாண்டுக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருப்பீங்க. நள்ளிரவு பூஜை, ஒரு சிலர் நியாயமா சரியான முறையில அதிகாலை பூஜை இதுக்கு வந்து தயாராகிக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படின்னும் போது வருடத்தினுடைய, அதாவது ஆங்கில வருடத்தினுடைய முதல் நாள் இல்லையா? அப்போ அந்த முதல் நாள் நாம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த வருடம் முழுக்க தொடரும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அதனால நிறைய ரெசல்யூஷன்லாம் மனசுக்குள்ள எடுத்திருப்போம், அதாவது நிறைய உறுதிமொழிகள்லாம் நம்ம மனசுக்குள்ள எடுத்திருப்போம். நல்ல உறுதிமொழிகள் அப்படின்னும் போது அதையெல்லாம் பெரும்பாலும் கூடுமான வரைக்கும் அதை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதனோட கூட இந்த ஒரு உறுதிமொழியும் சேர்த்து எடுத்துக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம நம்மளுடைய பூஜைகள் அப்படின்னும் போது நாமே தான் செய்யறோம் எல்லாத்தையும் இல்லைங்களா? நாமளே தான் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி அந்த நம்மளுடைய வழக்கமான பூஜைகள் அப்படின்றத செய்யறோம். அது இல்லாமல் இந்த வருஷம் ஆங்கில புத்தாண்டு பூஜை நீங்க செய்றீங்க அப்படின்னா அந்த பூஜைகள்ல உங்களுடைய குழந்தைகளை அதுல ஈடுபடுத்திக்க முடியுமான்னு பாருங்க. உங்களுடைய குழந்தைகளினுடைய பங்கும் அந்த பூஜையில இருக்கிற மாதிரி நீங்க செய்யலாம். அப்ப அந்த பூஜையை செய்யும் போது எல்லாருக்குமே மனசுக்கு தோணும், பன்னெண்டு மணிக்கு என்னும் போது குழந்தைங்க கூட அந்த நேரத்துக்கு முழிச்சிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு தோணும். அது சரியான ஒரு நேரம் கிடையாது. ஆஹ் நைட் எல்லா பூஜையும் பண்ணிட்டு நம்ம போய் படுக்க தான் போறோம், தூங்க தான் போறோம். அந்த மாதிரி தூங்குறதுக்கு நாம அந்த பூஜையை பண்றது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அப்போ அதிகாலை பூஜை அப்படின்னும் போது இந்த அருணோதய காலம் மூணு மணி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு நாளே அப்பதான் தொடங்குது. அந்த காலகட்டத்துல அந்த நேரத்துல எழுந்து நாம நம்ம பூஜைகளை பண்றோம் அப்படின்னும் போது, அப்போ அதிகாலை குழந்தைங்க எழுந்துக்கிறாங்க அப்படின்னும் போது அது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை குழந்தைகளுக்கு தருது. ஆக்சிஜன் அளவு குழந்தைகளுக்கு நல்லா கிடைக்குது. அந்த நேரம் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னும் போது அமைதியான ஒரு சூழல் அப்படின்னும் போது குழந்தைகளுக்கும் நல்ல மனசு வந்து ரம்மியமான சூழ்நிலை அப்படின்றத விரும்பும். அதனால அந்த நேரத்துல குழந்தைகளை எழுப்புறது, பூஜைகள்ல ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றத கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. முக்கியமா அன்னைக்கு ஆஹ் ஆலயங்களுக்கு கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஆஹ் நாள் எல்லாருமே வந்து எங்கம்மா கணவர் கோயிலுக்கு போயிட்டாரு, பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க, இப்பதாம்மா கொஞ்சம் ஓய்வா இருக்கிறேன், இந்த நேரத்துக்கு தாம்மா கோயிலுக்கு வந்து போக முடியும் அப்படின்னு குழந்தைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பெரும்பாலும் இல்லத்தரசிகள் காலம்புற ஒன்பது மணிக்கு கோயிலுக்கு போறோம் இல்லையா, எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு போறோம். அப்படி இல்லாமல் அந்த குழந்தைகளை ஆலயத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு துவக்கத்தை அந்த ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு ஏற்படுத்தி கொடுங்க. அதே மாதிரி ஆஹ் இந்த ஆசிரமங்கள், காப்பகங்கள், நீங்களாம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனாலும் கூட்டிட்டு போங்க. இல்லை ஏழை எளியவர்களுக்கு இந்த பாட புத்தகங்களை வாங்கி தர்றது, நோட்டு பென்சில் வாங்கி கொடுக்கறதா, உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்த குழந்தைகளுக்கு சொல்லி இதை அவங்களுக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி, ஆஹ் ஒருவேளை உணவுக்கே சிரமத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் உதவும்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைகள் அவங்க எவ்வளவு வந்து சொகுசா நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இப்படிலாம் சிரமப்படுறவங்களும் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க அப்படின்றத குழந்தைகள் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால இது வந்து எல்லாருக்கும் நான் சொல்ல வரல, சில குழந்தைகளுக்கு இதெல்லாம் வந்து அடிப்படையிலேயே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஸ்கூல்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து படிக்கும்போது நாம எடுத்துட்டு போற சில பொருட்களும் மற்ற குழந்தை எடுத்துட்டு வர பொருட்களும் பார்க்கும்போது அந்த குழந்தைகளுக்கே தெரியும், ஓ அவங்க வீட்டுல ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க போல அப்படின்னு. அது மாதிரி சில குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. தெரியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதெல்லாம் நாம சொல்லி இவங்களுக்கு சாப்பாடு தரலாம் அப்படின்னு ஒரு வேளை உணவு தர்றது, ஏழை குழந்தைக்கு ஏதோ நோட்டு பென்சில் வாங்கி கொடுக்கறது, இந்த வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது புதுசா, வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுக்கறது, ஆஹ் கொடை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்பொழுது குழந்தைகளுக்கு அந்த மனித நேயம் அப்படின்றது வருவதற்கு ஒரு உதவியாக நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் அமையும். சரிங்களா? இன்னைக்கு சில விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஆஹ் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த கல்லுப்பு மஞ்சள் பொடி வாங்குறது, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி தங்கம் வெள்ளி வாங்குறது, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நாம என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யலாம் இதையெல்லாம் நான் சொல்லிட்டேன். இது இல்லாமல் இதுவும் செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் வித்தியாசமான தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆங்கில புத்தாண்டு துவக்கமான இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியில இருந்து குழந்தைகளுக்கு நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒண்ணுத்த தினமும் நாம சொல்லித்தரணும் அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. திருப்புகழ் தினம் ஒரு ரெண்டு லைன் சொல்லிக் கொடுங்க, திருவாசகம் தினம் ஒரு ரெண்டு லைன் சொல்லிக் கொடுங்க, அபிராமி அந்தாதி ஒரு ரெண்டு லைன் சொல்லிக் கொடுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள். இல்ல திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள் சொல்லிக் கொடுங்க, அதனுடைய பொருள் சொல்லிக் கொடுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆன்மீக கதைகள் சொல்லிக் கொடுங்க. இந்த வருஷத்துல இருந்து குழந்தைகளோட ஒரு பத்து நிமிஷமாவது உட்கார்ந்து நம்ம பேசணும் வித்தவுட் மொபைல்.
செல்போன்லாம் கையில் இருக்கக்கூடாது, பரஸ்பரம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குழந்தைகளோட நாம உட்காந்து பேசிக்கணும் அப்படிங்கிறத ஒரு உறுதிமொழியாக கொண்டு வாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமாக சேர்ந்து தினமும் ஒருவேளை உணவாவது எல்லாரும் ஒன்னா கூடி உட்கார்ந்து பேசி அரட்டடிச்சு சிரிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் வந்து சரிதான், நியாயம்தான் நீங்க சொல்றது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஒரு தகவலை உங்களுடைய உற்றார் உறவுகள், நண்பர்கள் இவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆஹ் நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆஹ் மீண்டும் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை.